நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, உலகத்துல நிறைய இடங்கள்ல சீசன் மாறுறதையும் வானத்துல நடக்கிற சில முக்கியமான நிகழ்வுகளையும் குறிக்கிறதுக்குன்னே சில பண்டிகைகள் இருக்கும். இது வெறும் கொண்டாட்டம்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இது பிரபஞ்சத்தோட சக்திக்கும் இயற்கையோட சுழற்சிக்கும் நாம காட்டுற ஒரு மரியாதை. சரி வாங்க, அப்படிப்பட்ட ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கிற ஒரு விழாவை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
யோசிச்சு பாருங்களேன், இந்த பூமிக்கு வெளிச்சத்தையும் உயிரையும் எல்லா எனர்ஜியும் கொடுக்கற அந்த சூரியனுக்கு நம்ம ஒரு பர்த்டே கொண்டாடனா அது எவ்வளவு பெரிய கொண்டாட்டமா இருக்கும். உண்மையை சொல்லணும்னா அப்படி ஒரு விழா நிஜமாவே இருக்கு.
ரத சப்தமி இது சூரிய கடவுளோட பிறந்த நாள்னு சிம்பாலிக்கா கொண்டாடப்படுற ஒரு முக்கியமான நாள். இது வெறும் ஒரு நாள் கொண்டாட்டம் மட்டும் இல்லைங்க, இது ஒரு புது தொடக்கத்துக்கான அடையாளம்.
ரத சப்தமி இதுக்கு சூரிய ஜெயந்தின்னு இன்னொரு பேரும் இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா இது சூரிய பகவானோட சிம்பாலிக் பர்த்டே. இந்த நாள்ல தான் சூரியன் தன்னோட ரதத்தை வடக்கு திசை நோக்கி திருப்புறதா ஒரு நம்பிக்கை. இதுதான் வசந்த காலத்தோட வருகையை நமக்கு அறிவிக்குது. அதாவது பிரபஞ்சத்துல சூரியனோட இயக்கத்துல நடக்கிற ஒரு முக்கியமான மாற்றத்தை இது குறிக்குது.
இந்து கேலண்டர் படி மாக மாசத்துல வர்ற வளர்பிறையோட 7வது நாள் தான் இந்த ரத சப்தமி. 7வது நாள் வர்றதால் தான் இதுக்கு சப்தமினே பேரு. இந்த நேரம் ரொம்பவே புனிதமானதா கருதப்படுது.
சரி, இந்த பண்டிகை எப்போ வருது, அதோட பேசிக் மீனிங் என்னன்னு இப்ப நமக்கு தெரியும். ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆழமான குறியீட்டு அர்த்தங்கள் என்ன, அதை தெரிஞ்சுக்கணும்னா நாம முதல்ல சூரியனோட ரதத்தை பத்தி புரிஞ்சுக்கணும். வாங்க, அதை பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம்.
இந்த பண்டிகையோட மையக்கருத்தே இதுதாங்க. சூரிய பகவான் தன்னோட தெய்வீக ரதத்துல பயணம் செய்யறது. இந்த ரதத்தோட ஒவ்வொரு பாகத்துக்கும் ஒரு பிரம்மாண்ட அர்த்தம் இருக்கு.
இந்த ரதத்தோட அமைப்பே ஒரு கவிதை மாதிரி பாருங்களேன். ரதம் காலத்தோட ஓட்டத்தை குறிக்குது. அதை இழுக்கிற 7 குதிரைகள் வானவில்லோட 7 நிறங்களையும் வாரத்தோட 7 நாட்களையும் குறிக்குது. அந்த ரதத்துல இருக்கிற 12 சக்கரங்கள் நம்மளோட 12 ராசிகளையும் வருஷத்தோட 12 மாசங்களையும் குறிக்குது. கடைசியா சாரதி அருண், அவர்தான் விடியல், அதாவது இருளை நீக்கி ஒளிய வழி நடத்துபவர். எவ்வளோ ஆழமான ஒரு குறியீடு பாத்தீங்களா?
இந்த விழா வெறும் ஒளிக்கும் ஆற்றலுக்கும் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, நம்ம ஆரோக்கியத்துக்கும் நோய்கள் குணமாவறதுக்கும் இதுக்கு ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்கு.
இதுக்கு இன்னொரு பேரே ஆரோக்கிய சப்தமி தான். அந்த பேரை கேட்டாலே நமக்கு புரியுமே, இது ஆரோக்கியத்துக்கான ஒரு நாள்னு. நோய்கள்ல இருந்து விடுதலை கொடுக்கிற ஒரு நாளா இதை பார்க்கப்படுது.
சரி, ஏன் இந்த விழாவுக்கு இவ்ளோ ஹெல்த் இம்பார்ட்டன்ஸ்? இதுக்கான பதில் ஒரு ரொம்பவே சக்தி வாய்ந்த புராண கதையில ஒளிஞ்சிருக்கு.
பகவான் கிருஷ்ணரோட மகன் ஷாம்பன் ஒரு சாபத்தினால தொழுநோயால ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அப்போ அவரோட நோயை குணப்படுத்த சூரிய பகவான முழு மனசோட வழிபட சொல்லி அவருக்கு அட்வைஸ் பண்றாங்க. ஷாம்பனும் ரொம்ப பக்தியோட சூரியனை வழிபட்டாரு. அவரோட பக்தியில மனம் இறங்கின சூரிய பகவான் அவரை முழுமையா குணப்படுத்திட்டாரு.
ஆக இந்த ஒரு கதை தான் ரத சப்தமியை நோய்களை தீர்க்கிற, நாம செஞ்ச பாவங்களை போக்குற ஒரு பவர்ஃபுல் நாளா மாத்துச்சு. இது நம்பிக்கைக்கும் குணமடைதலுக்கும் ஒரு பெரிய குறியீடா இன்னைக்கும் இருக்கு.
சரி, இவ்வளவு ஆழமான அர்த்தம் இருக்கிற இந்த நாளை பக்தர்கள் எப்படி அனுசரிக்கிறாங்க? வாங்க, அதில் இருக்கிற முக்கியமான சடங்குகளை பத்தி பார்க்கலாம்.
இந்த நாள் சூரியன் உதிக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே அருணோதய ஸ்நானம்னு சொல்ற புனித நீராடலோட ஆரம்பிக்குது. அப்புறம் உதிச்சு வர்ற சூரியனுக்கு அர்க்கியாதான், அதாவது நீர் அர்ப்பணிக்கிறாங்க. சிவப்பு பூ, நெய் விளக்கு ஏத்தி பூஜை பண்றாங்க. ஆதித்ய ஹிருதயம் மாதிரியான சக்தி வாய்ந்த மந்திரங்களை சொல்றாங்க. கடைசியா சர்க்கரை பொங்கல் மாதிரியான இனிப்புகள் செஞ்சு நைவேத்தியமா படைக்கிறாங்க.
இந்த விடியற்காலை குளியல்ல ஒரு ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு வழக்கம் இருக்கு. எருக்கு இலைகளை தலை, தோள்பட்டை, முழங்கால், பாதங்கள்ல வச்சுக்கிட்டு குளிப்பாங்க. இப்படி செய்யும்போது சூரியனோட பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கிடைச்சு பாவங்கள் போகும்னு ஒரு நம்பிக்கை.
இந்த புனித நீராடலின் போது இந்த குறிப்பிட்ட மந்திரத்தை சொல்றாங்க. இது 7 உலகங்கள், 7 தீவுகள், 7 எருக்கு இலைகள். இதோட முக்கியத்துவத்தை எல்லாம் சொல்லி இந்த குளியலோட முழு பலனையும் நாம அடையறதுக்கு உதவுது.
இந்த விழா ஏதோ அந்த காலத்துல மட்டும் இருந்த ஒரு சடங்குன்னு நினைச்சிடாதீங்க. இன்னைக்கும் ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமா கொண்டாடப்படுது. அதுக்கு ஒரு சூப்பர் உதாரணம் இருக்கு, வாங்க பாப்போம்.
ஆந்திராவுல இருக்கிற திருமலை திருப்பதி தேவஸ்தானத்துல ரத சப்தமிய ஒரு நாள் பிரம்மோற்சவம் மாதிரி ரொம்பவே கிராண்டா கொண்டாடுறாங்க.
இந்த கொண்டாட்டத்தோட பிரம்மாண்டத்தை நீங்க புரிஞ்சிக்க ஒரே ஒரு நம்பர் போதும், 5 லட்சம். ஆமாங்க, சமீபத்துல நடந்த ரத சப்தமிக்காக திருமலையில 5 லட்சம் லட்டூஸ் பக்தர்களுக்காக ரெடி பண்ணிருக்காங்க. இதுவே அங்க எவ்வளவு பெரிய கூட்டம் வரும்னு சொல்லுதுல்ல.
இது நாள் முழுக்க நடக்கிற ஒரு கொண்டாட்டம். காலையில 5:30 மணிக்கு சூரியபிரபா வாகனத்துல ஆரம்பிச்சு சின்ன சேஷ வாகனம், கருட வாகனம், ஹனுமந்த வாகனம்னு நாள் பூரா ஊர்வலம் நடந்துகிட்டே இருக்கும். கடைசியா நைட்டு சந்திரபிரபா வாகனத்தோட இந்த கொண்டாட்டம் முடியும்.
இங்க ஒரு அழகான விஷயத்தை கவனிச்சிங்களா? நாள் ஆரம்பிக்கிறது சூரியனோட வாகன ஊர்வலத்துல, ஆனா முடியறது சந்திரனோட வாகன ஊர்வலத்துல. இது சூரியன் சந்திரன் ரெண்டோட பிரபஞ்ச சுழற்சியையும் ஒன்னா இணைக்கிற ஒரு அழகான விஷயம்.
அப்போ ரத சப்தமிங்கிறது வெறும் ஒரு பண்டிகை மட்டும் இல்ல, அது ஒளி, உயிர், ஆரோக்கியம், அப்புறம் முடிவே இல்லாத இந்த காலச்சக்கரம். இது எல்லாத்தையும் சேர்த்து நாம கொண்டாடுற ஒரு மகத்தான கொண்டாட்டம். சூரியனோட சக்திக்கு நாம சொல்ற ஒரு பெரிய நன்றி இது.
கடைசியா நான் உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறேன். ஆயிரக்கணக்கான வருஷமா நம்ம கொண்டாடி வர்ற இந்த சூரியனை பத்தின நம்பிக்கைகள் இன்னைக்கும் நம்ம வாழ்க்கையிலையும் ஒரு புது தொடக்கத்துக்கான நம்ம நம்பிக்கைகள்லையும் எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.